கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் மாலை நேர மன்னா 1 பேதுரு 2வது அதிகாரம் 5வது வசனம். 1 Peter chapter 2 verse 5. ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு இரண்டு காரியங்களை இங்க கொடுக்கிறார். நீங்க முதல்ல மனுஷரால் தள்ளப்பட்டது, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ஜீவனுள்ள கல்லின் மேல சேர்ந்துட்டீங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும்? அந்த கல்லின் மூலமாய் ஜீவனுள்ள கற்களை போல என்ன பண்ணணும்? நீங்களே அந்த ஆவிக்கேற்ற மாளிகையாக, நீங்களே அந்த தேவன் வாழும் ஆலயமாக மாறிவிடுகிறீர்கள். அதாவது என்னன்னா, இப்ப நீங்களும் நானும் தான் தேவனுடைய ஆலயம். பழைய ஏற்பாட்டுல தேவனை தரிசிக்க வேண்டும் என்றால் அவர்கள் எல்லோரும் எருசலேமுக்கு போகணும். லேவியராகமம் 23வது அதிகாரத்துல 7 பண்டிகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல 3 பண்டிகைகளுக்கு அவர்கள் எல்லோரும் எருசலேம் தேவாலயத்திற்கு போய் பலிகளை செலுத்த வேண்டும். இப்போ நீங்களும் நானும் தான் அந்த தேவன் வாழுகிற ஆலயம். 1 கொரிந்தியர் 3:16 என்ன சொல்லுது? நீங்களே அந்த தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். 1 கொரிந்தியர் 6:19 அதைத்தான் சொல்லுகிறது. இரண்டாவதாக என்ன சொல்றாரு? உங்களுக்கு ஒரு ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னா, அந்த ஊழியம் தேவனுக்கு பலிகளை, தேவனுக்கு பிரியமான ஆவிக்குரிய பலிகளை. நல்லா கவனிங்க. அதாவது பழைய ஏற்பாட்டுல தேவனுடைய பாவ நிவாரணத்திற்காக பலிகளை செலுத்துவதற்காக ஆசாரிய கூட்டம் ஏற்படுத்தப்பட்டது. இப்ப புதிய ஏற்பாட்டுல நம்மளுடைய பங்கு என்னவாமாயிருது? பிறருக்காக நாம் ஊழியம் செய்யக்கூடிய ஒரு ஆசாரியர்களாய், மற்றவர்களுக்காய் நாம் பேசுகிறவர்களாய், மற்றவர்களுக்காய் பரிந்து பேசுகிறவர்களாய், மற்றவர்களுக்காய் ஜெபிக்கிறவர்களாய். ஆனா பழைய ஏற்பாட்டுல அவங்க பலி செலுத்தினாங்க. இப்ப புதிய ஏற்பாட்டுல நமக்கு என்ன சொல்றாருன்னா, ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தக்கூடியவர்கள ஒரு ஆசாரிய கூட்டமாய். ஏன்னா பழைய ஏற்பாட்டுல பலி செத்ததாக இருக்க வேண்டும், அது கொல்லப்பட வேண்டும், அதை நம்ம கொன்று அந்த பலிகளை அங்க வைக்கணும். ஆனா புதிய உடன்படிக்கையில் என்னன்னா, அந்த பலிகள் ஜீவனுள்ள பலிகள். ஏன்னா எபிரேயர் 9வது அதிகாரம் 23வது வசனத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாக அங்க சொல்லும் போது எப்படி இந்த புதிய ஏற்பாட்டுல அந்த பலிகள் தேவனுக்கு பிரியமுள்ளவைகளாக இருக்கிறது என்று. எபிரேயர் 9:23 பாருங்க. ஆதலால் பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு சாயலானவைகள் எப்படிப்பட்ட பலிகளினாலே சுத்திகரிக்கப்பட வேண்டியதாய் இருந்தது, பரலோகத்தில் உள்ளவைகளோ இவைகளிலும் விசேஷித்த பலிகளாலே சுத்தரிக்கப்பட வேண்டியதாமே.
அதாவது இப்ப புதிய ஏற்பாட்டுல என்னன்னா, நம்ம ஜீவனுள்ள பலிகளை கொடுக்க வேண்டும். அதனாலதான் புதிய ஏற்பாட்டுல வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் 6வது வசனத்துல சொல்லும்போது நம்மளை ஆசாரியர்களுமாய் மாற்றி இருக்கிறார்னு. பழைய ஏற்பாட்டுல ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை மீறி ஆசாரிய ஊழியம் லேவியின் புதல்வர்களை தவிர்த்து வேற யாரும் செய்ய முடியாது. ஆனா புதிய ஏற்பாட்டுல என்னன்னா, நம்ம எல்லாருமே அப்படிப்பட்ட ஆசாரிய ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை இங்கு மிக தெளிவாக சொல்கிறார். இந்த நாள்ல இந்த வசனத்தை நம்ம எப்படி அப்பியாசம் கொடுத்தி கொள்ள முடியும்? நான் ஒரு வசனம் சொல்றேன் பாருங்க. 2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 5வது வசனம். மேலும் நாங்கள் நினைத்தபடி மாத்திரம் கொடாமல் தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கு ஒப்புக்கொடு. அதாவது முதலாவது என்னன்னா, முதல்ல உங்களை நீங்களுக்கு ஆண்டவருக்கு ஒரு ஜீவனுள்ள பலியாக கொடுக்க வேண்டும். அதாவது கர்த்தர் என்ன விரும்புகிறார், தேவன் இந்த நாள்ல என்ன விரும்புகிறார்னா, உங்களை கிறிஸ்து என்கிற அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்ட ஒரு ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாகவும், அது மாத்திரமல்ல, நீங்க தேவனுடைய நாம மகிமைக்காய் தேவனை அறியாத மற்ற மக்களுக்காய் நீங்கள் அவர்கள் சார்பாக தேவனுக்கு ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தி அவர்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் அவர்களுக்காக ஜெபித்து அவர்களும் தேவனை அறிந்து கொண்டு தேவனுடைய ராஜ்யத்திற்குள் வர வேண்டும் என்று ஒரு ஆசாரிய ஊழியம் பார்க்கிறவர்களாயும் நம்ம அழைச்சிருக்கிறார். இப்ப நம்மளுடைய ஊழியம் என்னன்னா, இந்த வசனத்தின்படி ரெண்டு காரியத்தை சொல்றார். ஒண்ணு என்ன, நீங்க தான் தேவனுடைய ஆலயம். இப்ப யாராவது தேவனுடைய பிரசன்னத்தை பார்க்கணும்னா உங்களை பார்த்தா போதும்னு இருக்கணும். ரெண்டாவது, நீங்க தான் இப்ப பார்க்கக்கூடிய ஒரு தேவனுடைய ஆசாரியர். அவங்க வேற எந்த பாஸ்டர்ட்டையும் போக தேவையில்லைங்க. யார் வந்தாலும், ஆண்டவரை தெரியாத யார் வந்தாலும் அவங்க உங்களை பார்க்கும்போது தேவனுடைய ஊழியக்காரனாய் உங்களை பார்க்க வேண்டும். இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேரு மக்கள் யாராவது ஒரு ஊழியக்காரர், யாராவது ஒரு பாஸ்டர்கிட்ட போயிட மாட்டோமா, யாராவது ஒரு தீர்க்கதரிசி இல்லை யாராவது ஒருத்தர்கிட்ட போயிட மாட்டோமான்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து இன்றையிலிருந்து அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்க. உங்களையும் ஊழியக்காரனா தேவன் அழைத்திருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தாளந்துகளை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிருபையை கொடுத்திருக்கிறாரு. நீங்க தேவனுக்குள் வளர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் முதற்கொண்டு அவர்கள் ஆண்டவரே, அவர்கள்தான் அந்த ஆலயம் என்றும், இதோ அவர்களை நீங்கள் ஒரு ஆசாரிய கூட்டமாய் அழைத்திருக்கிறீர்கள் என்பதையும் உணர்ந்து அதற்கேற்றாற் போல் வாழக்கூடிய ஒரு தேவ கிருபையை எங்கள் தேவன் கொடுக்க வேண்டுமாய் வேண்டுகிறோம். இதோ இவர்கள் ஜீவனுள்ள பலிகளை செலுத்தக்கூடியவர்களாய் முதலாவது தங்களை தாங்களே உமக்கு ஒப்பு கொடுத்து உம்முடைய தேவனுடைய ராஜ்யத்தின் புத்திரர்களாய் வாழ வளர எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.